ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரிங்க. இந்த எனக்கு வயதில் மூத்தவங்களை வணங்கி, அப்புறம் எனக்கு இளையவர்களையும் வணங்கி, சகோதர சகோதரிகளையும் வணங்கி, இந்த பதிவில் வந்து பயனுள்ள தகவல் வந்து எல்லோருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். வயதில் பெரியவங்களுக்கு முடிந்தவங்க வந்து பின்பற்றிக்கிட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருப்பீங்க. கூடுமான வரைக்கும் வயதில் மூத்தவங்க வந்து எல்லோருக்கும் ஒத்துழைப்பு கொடுத்து எல்லோரோடையும் ஒன்றி போகணும்னு தான் விரும்புவாங்க. ஆனாலும் அவங்களுக்கு உடல்நிலை, மனநிலை இதெல்லாம் ஒத்து வராது. இருந்தாலும் பரவாயில்லை. என்னென்னா என்னென்ன தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக பார்த்தீங்கன்னா வயதில் மூத்தவங்களாக ஆயிட்டோம் நம்ம எல்லோருமே. நானும் சீனியர் சிட்டிசன் தாங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்ம வந்து எங்கேயாவது மேலே எப்போ இதில் வந்து ஏறும்னு வச்சுக்கோங்க, படிக்கட்டுலேயே ஏறும்னு வச்சுக்கோங்க, கூடுமான வரைக்கும் துணை இருக்கணுங்க. அப்படி இல்லைன்னா கைப்பிடியாவது சுவர எதையாவது பிடிச்சிட்டு ஏறணுங்க. நம்ம வந்து அப்படியெல்லாம் வந்து ஸ்பீடாக ஏறக்கூடாது ப பழைய மாதிரி, சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, எப்பொழுதுமே வேகமாக அப்படியே சட்டனாக திரும்பாதீங்க. நிதானிச்சு என்ன வந்து அவசர வேலையாக இருந்தாலும் சரி, எந்த இதாக இருந்தாலும் சரி, நிதானமாக நிதானமாக மூமெண்ட்ஸ்லாம் நிதானமாக வந்து உபயோகித்துக்கோங்க. உடம்பை வந்து ரொம்ப ஸ்பீடாக திருப்புறது இதெல்லாம் வேண்டாங்க. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கால் பாதத்தை வந்து தொடுற மாதிரி எல்லாம் குனிஞ்சிடாதீங்க. ரொம்ப தலை சுத்தல் அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப எக்ஸசைஸ்லாம் முதல்லேருந்து செய்கிறவங்களுக்கு ஓகேவாக இருக்குங்க. யோகாசனம்லாம் செய்கிறவங்களுக்கு திடீர்னுலாம் அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது, சரிங்களா? அதற்குன்னு த தவண்டு போகணும்னு இல்லைங்க. நம்மளை வந்து நம்ம வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக வச்சுக்கிறோம், அவ்வளோதான வழி. எல்லாராட்டமுமே நம்ம வந்து இயல்பாகவே இருக்கலாம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் சிறு சிறு மாற்றங்கள் தானே நம்ம உடம்புலையும் மனசுலையும் ஏற்படுத்திக்க போகிறோம், அவ்வளோதான். என்னென்னா பழைய சின்ன வயசில் நம்ம எப்படி அப்படியே அசால்ட்டாக வந்து ஆண்களாக இருந்தால் பேண்ட் ஷர்ட் போட்டிருப்பாங்க, இன்ஸ்கர்ட் போட்டுக்குவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் ஒரு எதையாவது பிடிச்சிட்டு அந்த மாதிரி பேண்ட் ஷர்ட் போடுறதுக்கு இதெல்லாம் பா ட்ரை பண்ணுறது தாங்க பரவாயில்ல, வயதில் மூத்தவங்களாக இருக்கும் பொழுது. சில பேர் ஆசைப்பட்டு திடீர்னு எக்ஸசைஸ்லாம் வந்துட்டு செய்கிறேன், எல்லாத்தையும் பார்த்துட்டு வெயிட் லாஸ் பண்ணுறேன் அப்படின்லாம் இறங்கிடாதீங்க. தயவுசெய்து அந்த மாதிரிலாம் செஞ்சிடாதீங்க. சிட்டப்ஸ், அதாவது எதையும் பிடிக்காமல் மல்லாக்கா படுத்தபடி தலையை உயர்த்திட்டு எழுந்துக்கிற மாதிரி பயிற்சியெல்லாம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி எல்லாம் கண்டிப்பாக செஞ்சிடாதீங்க. தவிர்த்துறது தான் நல்லதுங்க. நம்ம வயசுக்கு என்னவோ அதை மட்டும் செய்யலாங்க. மற்றவங்களுக்கும் பாரமாயிடக்கூடாது, நமக்கும் வந்து அதனால் பாதிப்பு ஏற்படக்கூடாதுங்க.
இதெல்லாம் பயப்படுறதுக்காக இல்லைங்க, இதெல்லாம் முன்னெச்சரிக்கை தான், சரிங்களா? எப்பயுமே அதே போல் வந்து சின்ன வயசுக்காரங்க மாதிரி அடுத்தது டிப்ஸ் இது தாங்க. இடுப்பை வந்து லெஃப்ட் ரைட்டு அப்படி ரொம்ப திருப்பாதீங்க, எப்பயும் போல் இயல்பாக இருக்கணும். நம்ம ரொம்ப எக்ஸசைஸ் செய்கிறேன்னு சொல்லி இடுப்பையும் வ இடது பக்கமாக வலது பக்கமாக திருப்புறது, ரொம்ப ஸ்பீடாக செய்கிறது, இதெல்லாம் வேண்டாங்க. நெக்ஸ்ட்டு என்னென்னா பேக் சைடில் நடக்கிறேன்னு சொல்லிட்டெல்லாம் ட்ரை பண்ணிடாதீங்க, சரிங்களா? எப்பயும் போல் வாக்கிங் போங்க. யாராவது கிண்டலுக்கு தூண்டி விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸுங்க அந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு மாட்டிக்காதீங்க, சரிங்களா? அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாருமே வயதில் மூத்தவங்களாம் தனித்தனியாக இருக்காங்க. உதவிக்கு வந்து ஆள் வந்து கூப்பிட்டு பழகிக்கோங்க. தனியாக வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து எடை தூக்குறதெல்லாம் குறைச்சிக்கோங்க. எடை ஜாஸ்தியாக இருக்க பொருள் இருந்துச்சுன்னா குனிஞ்செல்லாம் தூக்காதீங்க, இடுப்பு வந்து அப்படியே இதாகிடும். முடிஞ்ச வரைக்கும் உதவிக்கு வந்து யாரையாவது கூப்பிட்டுக்கோங்க, இல்லைன்னா ரெண்டு பாகமாக தூக்கி பழகிக்கோங்க, சரிங்களா? அதிக எடையை வந்து குனிஞ்சு தூக்காதீங்க. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் படுத்திருப்பீங்க, அந்த மாதிரி படுத்துட்டு எந்திரிக்கும் போது அப்படியே சடனாக எந்திரிச்சு அப்படியே வந்து நிற்கிறது நடக்கிறது அதெல்லாம் கண்டிப்பாக வேண்டாங்க. பெட்லேருந்து எந்திரிச்சிங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சு சுதாரிச்சுட்டு நடக்கிறது, இதெல்லாம் பண்ணுறது, நிற்கிறது, இதெல்லாம் நல்லதுங்க. எல்லா விஷயமும் படித்ததுலேயும் கேட்டதுலேயும் அனுபவத்துலேயும் சொல்கிறது தாங்க. உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் டாக்டரா அப்படின்னு கேட்காதீங்க, நானும் சீனியர் சிட்டிசன் தாங்க. அடுத்து எந்த வகையிலையும் நம் நம்மளை, அதாவது வயசில் மூத்தவங்க இருந்தோம்னா ரொம்ப வந்து சிரமத்துக்கு உள்ளாகாதீங்க. ஏதாவது முடியாத செயலாக இருந்தால் ரொம்ப கஷ்டப்பட்டு செய்கிறத வந்து தவிர்த்துடுங்க. முடியலன்னு சொல்லிட வேண்டியது தான், சரிங்களா? அப்போ தான் வந்து உங்களுடைய ஹெல்த் வந்து நல்லாயிருக்கும். முடியாததை தம் பிடிச்சி செய்கிற வயசு தாண்டிடுச்சு, சரிங்களா? குறிப்பாக இந்த பதிவு என்னன்னா, எல்லா வீட்லேயும் வந்து வயதில் மூத்தவர்கள் தான் தனியாக இருக்காங்க. எல்லா பெ- பெண்களோ பசங்களோ அவங்கவுங்க தொழில் நிமித்தமாக வெளியூரில் இருக்கும் பொழுது அவங்களுக்கும் உங்கள் மேலேயே தான் மனசு இருக்கும். நம்மளுக்கும் வந்து அவங்களோட இருக்க முடியலன்னு இருக்கும். அப்போ வந்து அவங்களுக்கும் வந்து இதாக கஷ்டத்தை கொடுக்காம நம்மளையும் கஷ்டப்படுத்திக்காம நம்ம சில சில மாறுதல்களை ஏற்படுத்திக்கிட்டு வாழ்க்கையை வந்து சுலபமாக எடுத்துட்டு இருக்கும் வரைக்கும் சுலபமாக எடுத்துக்கொண்டு செல்வது நமக்கும் நல்லது, மற்றவர்களுக்கும் நல்லதுங்க. இந்த பதிவை வந்து முழுமையாக பார்த்தமைக்கு நன்றிங்க. வணக்கங்க.